வணக்கம். Netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி கே லிதுஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கு எதிராக மட்டக்களப்பில் போராட்டம். மைத்திரி வழங்கிய ரகசிய வாக்குமூலம் வெளியானது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் வருமானம். ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம். மக்கள் வங்கி கணக்குகள் குறித்து முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சௌக்கிய பராமரிப்பு பீடத்தின் ஏற்பாட்டில் கேடியு மூலம் மருத்துவ பட்டத்தினை விற்கும் அமைச்சரவை தீர்மானத்தை முறியடிப்போம் எனும் தொழிற்பொருளில் மட்டக்களப்பு நகரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மருத்துவ பீடத்தினை தனியார் மயப்படுத்தி அரச பல்கலைக்கழகங்களின் செயற்பாடுகளை முடக்குவதை நிறுத்து, தேசிய கல்விக் கொள்கை கட்டமைப்பினை உடனடியாக வாபஸ் வாங்கு, கொத்தலாவ மருத்துவ கருப்பு சந்தையினை உடனடியாக நிறுத்து போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து பேரணி நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய ரகசிய வாக்குமூலத்தில் இந்நாட்டு பிரஜையோ அல்லது இந்த நாட்டில் இருக்கும் வேறு நாட்டு பிரஜையோ ஏப்ரல் இருபத்தொன்று பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபடவில்லை என தெரிவித்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் சில உண்மைகள் வெளியிட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சித்திரை புத்தாண்டின் போது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். ஒரு வாரத்தில் அதிவேக வீதியின் வருமானம் நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் புத்தாண்டு காலத்தில் தேவையான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்துமாறு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுற்றுலா காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி India, Indonesia, Russia, China, Thailand உள்ளிட்ட ஏழு நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் வங்கி கணக்குகளில் சுமார் அறுபது வீதமான வங்கி கணக்குகளின் மீதி ஐயாயிரம் ரூபாவிற்கும் குறைவானது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதேவேளை வரி செலுத்துவதனை தவிர்க்கும் நபர்களின் வங்கி கணக்குகளை முடக்குவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் மூன்று கோடியே நாற்பது லட்சம் வங்கி கணக்குகளில் ஐயாயிரம் ரூபாவிலும் குறைந்த தொகையை வைப்பு நிலுவையாக காணப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.